கொஞ்சம் கூட இன்னும் எக்ஸ்ட்ரா அளவா போட்டிருந்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு அரைஞ்சு வந்து வந்துடும். இதுல பாத்தீங்கன்னா ஒரு சிலதெல்லாம் சரியா வந்து அரைக்காம நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி இல்லாம நம்ம வந்து நல்லா வந்து அரைச்சுக்கணும். இந்த மாதிரி தண்ணியில நம்ம நல்லா வந்து கலந்துட்டு இதுதான் நம்ம இப்ப செடிக்கு கொண்டு போய் ஊத்த போறோம். ஊத்திக்கலாம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து கொஞ்சமா இருக்கிறதுனால அப்படியே மிக்சி ஜார்ல எடுத்துட்டு வந்திருக்கேன். நீங்க வந்து நிறைய எடுக்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பக்கெட்ல கலந்து அந்த மாதிரி நீங்க வந்து விட்டுக்கோங்க. இதோட ஒவ்வொரு அந்த வேர்களுக்கு நமக்கு போறது மாதிரி நம்ம நார்மலா செடிக்கு எப்படி வந்து தண்ணி ஊத்துவோமோ அந்த மாதிரி நம்ம வந்து ஊத்திக்கலாம். நல்லா அரைச்சிருக்கணும். அப்பதான் அது பாத்தீங்கன்னா அந்த எஃபெக்ட் வந்து சீக்கிரமா அந்த செடிக்கு வந்து கிடைக்கும். நம்ம வந்து துண்டு துண்டு அந்த மாதிரி போட்டோம் அப்படின்னா நிறைய எறும்புகள் எல்லாம் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். ஸோ அதனால நல்லா வந்து அரைச்சு வந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம வந்து பூக்கள் வந்து வர நேரத்தில் நம்ம கரெக்டாக விட்டோம்னா நமக்கு வந்து நிறைய காய்கள் வந்து வரும். இது வந்து பாருங்க ரொம்ப சின்ன செடி தான், இது பெரிய செடியெல்லாம் கிடையாது. ஆனா அதுலயே வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு இதுலயே வந்து நமக்கு 4 காய் வந்து அந்த ஒரு பூ கொத்துலேயே நமக்கு வந்து வந்திருக்கு. இதுல பாத்தீங்கன்னா ஒரு 2 காய் வந்திருக்கு. அதுவும் பாத்தீங்கன்னா எல்லாமே நல்ல தரமான காய்களா தான் இருக்கு. மற்றபடியுமே பாத்தீங்கன்னா இந்த செடியில எல்லாமே வந்து